அந்த மாதிரி போடுறதுக்கு காரணம் வந்து சினி ஃபீல்டுக்காக தான். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். சார் 2000 இந்த மாதிரி சம்திங் ஏதாவது ஒன்று சொன்னோன்னா, நான் ஸ்ட்ரெயிட்டாகவே 2-3 டேரக்டர் கேட்டிருக்கேன். இப்போ என்கிட்ட அழகில்லைன்னு நீங்கள் ஒரு குறை சொன்னீங்கன்னா, பட் ஒரு சிலவங்க சொல்கிறது அது வியாபார யுக்திக்கான ஒரு வழி.
ம், ம்.
ஏன்னா ரஜினி சாரா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், கமல் சார் நார்மல் கிளாமர் போட்டிருக்கேன். கேட்டால் பார்க்காத ஒன்றை பார்த்தேன்னு சொன்னால்
இன்ஸ்டால இந்த மாதிரி போடுறதுனால தான். ஓகே.
நம்ம என்னதான் ஹோம்ல போட்டு பார்த்தாச்சு, ஓ இங்க காட்டினாலும் இங்க யாரும் பெருசா பார்க்க போறது இல்ல. அப்ப நான் இப்படி போட்டா வராங்க, இப்படி பண்ணாதான் அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. அப்படி நீங்க தான் எனக்கு டேரக்டர், நீங்க என்கிட்ட கேக்குறீங்க. அப்போ உள்ள நான் என்ன பண்ணியிருக்கேன்னு நீங்க பார்க்கல. அப்புறம் பேன் காட்டினோன்னா அதை ரசிக்க இங்க கை தட்டதுக்கு ஆள் வந்து, ஏன்டா நான் என்ன உன் வீட்டுக்கா வந்து ஏதோ பண்ண. ஸோ இருக்க வேண்டியங்க ஒழுங்கா இருந்தா அவுத்து போட்டு நின்னா இல்லை, நான் மூடிட்டு நின்னா என்ன? இந்த மாதிரி வீடியோஸ் எனக்கு தேவைப்படுது. என்ன பார்க்குறானா இல்லை ஒரு பொண்ணு அரை நிக்கர் போட்டு இப்படி காட்டினதுக்கு ஏத்துறாங்க, நாங்க என்ன பண்ண? என் பிக் பாஸ்க்கே அதுதாங்க ஒரு வித போதை மாதிரி ஏறிடுச்சு. ஏண்டா ஜட்டி வாங்கி போட மாட்டேன் அப்படின்னு கேட்ட அந்த பணத்துக்காக இதெல்லாமா செய்வாங்க அப்படின்னா. இன்னொரு பக்கம் என்னன்னா அவ காசு கொடுத்து.
ஹாய், நான் உங்கள் Pavithra. Welcome to our channel Unlimited Talks. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்ட பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்ஸ்டாலேயும் சரி, மூவிஸ் அண்ட் சீரியல்ஸ்லேயும் மேலே மேலே வந்துட்டு இருக்கணும், நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு கேட்போம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் மேம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பேச போகிறது இன்ஸ்டா பற்றி தான். <clears throat> Because இன்ஸ்டாவில் நான் உங்களோட வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் போட்ட வீடியோஸ்லாம் வந்து நார்மலாக எல்லாருமே போடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குற நிறைய வீடியோஸாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்டாக பண்ண video எல்லாமே கிளாமராக இருக்குது. ஏன்?
அதுக்கு ரீசன் இருக்கு. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அந்த மாதிரி போடுறதுக்கு காரணம் வந்து சினி ஃபீல்டுக்காக தான்.
ஓகே.
என்னன்னா முன்னாடி வந்து ஆடிஷனுக்கெல்லாம் போகும்போது வந்து ஃபோட்டோ கேட்பாங்க, இல்லைன்னா வந்து ஆக்டிங் பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் ஆக்ட் பண்ணுங்க, ஏதாவது அவங்க ஒரு ரோல் தருவாங்க, இல்லைன்னா நம்மளை ஓனாகவே நடிக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். சான்ஸ் கிடைக்கும், இல்லை கிடைக்காம இருக்குது, அது what ever. இப்போ என்னன்னா எல்லாருமே இதை trend ஆக்கிட்டாங்க. என்னன்னா இன்ஸ்டா ஃபாலோவர்ஸு அந்த மாதிரி. அட்லீஸ்ட் ஃபோனில் நம்ம பேசினா கூட இல்லை நேரில் போனாலுமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம பேர், வயசு, ஊர் இது கேட்குறதுக்கு முன்னாடியே ஓகே உங்களுக்கு இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படி கேட்கும்போது, நான் ஸ்டார்டிங் நீங்கள் சொன்னீங்களா அந்த ஹோம்லி லுக்கில் நான் கொடுக்கும்போது எனக்கு வந்து 2000 எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 2388 தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
ஸோ அப்போ வந்து சார் 2000 இந்த மாதிரி சம்திங் ஏதாவது ஒன்று சொன்னோன்னா, இவ்வளோ தானா, அப்படியா, சரி சரி ஓகே நாங்கள் அப்புறம் கூப்பிட்றோம். நேரில் போய் பேசினாலும் இதே கமெண்ட்ஸ் தான், ஃபோனில் பேசினாலும் இதே தான் சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு ஃபஸ்ட்டு புரியலை. அப்புறம் தான் ஒரு பக்கமாக இல்லை சார் அப்புறம் கேட்க ஆரம்பிச்சோம். இன்னொரு தடவை போகும்போது அங்கேயும் என்ன சொல்கிறாங்கன்னா இன்ஸ்டா ஃபாலோஸ் எவ்வளோ அப்படிங்கிறப்பாங்க.
ம்.
அப்போ கம்மியான சொன்னோன்னா இல்லை ஓகே நாங்கள் அப்புறம், இல்லை சார் நீங்கள் அப்புறம் கூப்பிட்றதுக்கு என்ன ரீசன் எனக்கு பதில் சொல்லுங்கள், நான் கேட்டிருக்கேன். நான் ஸ்ட்ரெயிட்டாகவே 2-3 டேரக்டர் கேட்டிருக்கேன். அவங்க என்கிட்ட சொன்ன கருத்து என்னென்னா, இல்லை, இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருந்தால் எங்களுக்கு வந்து மூவிக்கு கொஞ்சம் வியூஸ் நல்லா போகும் அப்படின்னாங்க. சரி சார், இப்போ ஒருவேளை என்கிட்ட மொபைல் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? இப்போ என்கிட்ட அழகில்லைன்னு நீங்கள் ஒரு குறை சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் சார், ஓகே உங்களுக்கு வந்து அழகில்லை அப்படின்னா என்கிட்ட அழகில்லைன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
இப்போ என்கிட்ட அழகு இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்கிட்ட உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக வரலம்மா, நீங்கள் நடிக்க தெரில, அவங்க ஒரு டைலாக் சொல்லலாம், மேபி என்ன ஓனாக நடிக்க சொல்லலாம். நான் நடித்ததோ இல்லை அவங்க சொன்னதோ நான் சரியாக செய்யலை அப்படின்னா அவங்க சொல்லலாம், நீங்கள் பண்ணது சரியில்லைம்மா அதனால வேணாமா அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே கேட்காம எப்படி சார் என்னை ரிஜெக்ட் பண்ணுறீங்க, அதுக்கு எனக்கு ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் போது தான் சொல்கிறாங்க இன்ஸ்டா ஃபாலோஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ நான் என்னோட கேள்வி என்னன்னா, சார் அப்போ என்கிட்ட மொபைல் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ இன்ஸ்டாவே யூஸ் பண்ணலப்பா, மொபைலே இல்லை, அப்போ என்னை வந்து மூவிக்கு ஆக்ட் பண்ண எடுப்பீங்களா?
ம்.
இல்லை, ஏன்னா என்கிட்ட அழகு இருக்குது, திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது, இதை ஒதுக்கிட்டு ஏன் இன்ஸ்டா ஃபாலோஸை கேட்டுட்டு இருக்கீங்க அப்படி தான் கேட்டுட்டு இருந்தோம். பட் ஒரு சிலவங்க சொல்கிறது அது வியாபார யுக்திக்கான ஒரு வழி. ஏன்னா ஃபெமிலியராக தெரிஞ்ச ஃபேஸை போட்டால் தான், இல்லை தெரிஞ்ச ஒரு உங்களை போட்டால் தான் அது வந்து நல்லா வியாபாரம் வரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. பட் அவங்க ரீசன் ஓகே தான், ஒத்துக்கிறேன். அப்படி பார்த்தா அந்த ஃபெமிலியர் எங்கேருந்து வந்தாங்க?
ம்.
ஃபஸ்ட்டு நடிக்கும்போது இப்போ what ever, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு எக்ஸாம்பிள் ரஜினி சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், கமல் சார், what ever யாராக இருந்தாலும் சரி, nayanthara மாமா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க நடிக்க வரக்கு முன்னே என்ன எப்படி இருந்தாங்க? அவங்க ஃபெமிலியர் இல்லைல்ல, அப்போ எப்படி அவங்கள எடுத்தீங்க?
ம். ரைட்.
அப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்க. அப்போ எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை தந்தாதான் எங்களாலே லைஃப்பில் நாங்களும் ஒரு ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட்னு சொல்கிற அளவுக்கு நாங்களும் வளர முடியும்.
ம்.
அதை கேட்காம நீங்கள் ஃபெமிலியர் ஆல்ரெடி நீங்கள் ஃபெமிலியர் ஆகிட்டு வாங்கன்றாங்க. அப்போ எங்கேருந்து வாங்க முடியும்? அப்போ நான் எங்கே சொன்ன ஹோம்லி நார்மலாக நார்மல் கிளாமர் போட்டிருக்கேன் ஸ்டார்டிங், அதுக்கு எதுக்குமே இல்லை எனக்கு வியூஸோ ஃபாலோஸ் எதுவுமே இல்லை.
ம்.
கேஷுவலாக ஒரு நாள் நடந்த விஷயத்த சொல்கிறேன். என்னென்னா, எலக்ட்ரிக்கல் video ஒன்று எடுத்தோம்.
ஓகே.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் வந்து ப்ராப்பராக பண்ணலை, ஜஸ்ட் அது சவுண்டு எஃபெக்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம்.
நாங்கள் வேறு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு ஃப்ரீ டைமுக்கு சும்மா ஃபன்னாக எடுத்தது. என்னைக்கோ எங்கேயோ நான் பார்த்த video தான், சரி எடுக்கலான்னு எடுத்தோம்.
ம்.
கண்ணை மூடி தூங்கிட்டு எந்திரிக்கும் முன்னாடி அதில் எவ்வளோ தெரியுமா ஃபாலோஸு, எங்கள் 5000 ஃபாலோஸு, வியூஸ் அவ்வளோ போயிருந்துச்சு. எனக்கே புரியலை இதில் என்ன இருக்குன்னு. நான் திரும்ப யோசிக்க ஆரம்பிக்கிறேன். கேட்டால் பார்க்காத ஒன்றை பார்த்தேன்னு சொன்னால் இங்கே வந்து ஃபாலோ செய்யுது. அப்போ இந்த மைண்ட்
ஸோ வந்து இன்ஸ்டால இந்த மாதிரி போடுறதுனால தான் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை மேம், நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஃபாலோஸ் ஏற்றுறது நான் சொன்னது இது இப்படி தான் நான் போட்டு தான் என்னை வான்னு கூப்பிடல யாரும்.
<clears throat> ம்.
பட் என்னை ஃபாலோஸ் கேட்குறாங்கல்ல, அந்த மைண்ட் செட், அந்த மைண்ட் எங்கே போகுதுன்னா அப்போ நம்ம எப்படியாவது ஃபாலோஸ் ஏற்றணும், அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுது.
ம்.
நம்ம என்ன தான் ஹோம்லேயே போட்டு பார்த்தாச்சு, லைட்டாக கிளாமர் போட்டு பார்த்தாச்சு, அப்போ நம்மக்கிட்ட என்ன இல்லை, அழகு இருக்குது.
ஓகே. ம்.
பட் நான் எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், நான் டான்ஸும் ஆடி video போட்டிருக்கேன். இப்போ அது எதுக்குமே வராதது, அப்போ எதனால அங்கே ஃபாலோஸ் ஏறுது, எதுக்கு அங்கே வருது அப்படின்னு நிறைய பேரை சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அது அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு video அப்படியே கேஷுவலாக போட்டது.
ம். ம். ம்.
அப்போ எல்லாரும் அதை வந்து லைக் பண்ணி ஃபாலோஸ் ஏற்றணுன்னு தான் இப்போ என்னோட மைண்ட் செட்டில் என்ன ஆகுதுன்னா, ஓ இங்கே காட்டினாலும் இங்கே யாரும் பெருசாக பார்க்க போகிறது இல்லை, காட்டலைனாலும் இங்கே யாரும் பார்க்க போகிறதில்ல.
அதாவது காட்டாததை பார்த்த மாதிரியும் பார்க்காததை காட்டின மாதிரியும் இப்படி சொன்னால் மட்டும்தான் இங்கே அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஃபாலோஸ் வியூஸ் ஏறுது அப்படிங்கிறத கணிச்சுக்கிட்டோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வீடியோவாக வந்து எது பீக்கில் போயிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் ஓனாக ஏதாவது அதில் பிட்ட மானே தீனே பொன்மானே சேர்க்குற மாதிரி கொஞ்சம் சேர்த்து தான் அதில் பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போ தான் எனக்கு இந்த 1.5 மாதத்தில் நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஸ்டாலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 2388 இருந்த ஃபாலோஸு இன்றைக்கி இந்த 1.5 மாதத்தில் என்னோடய ஃபாலோஸ் வந்து 17,000த்துக்கு மேலே போயிட்டுருக்கு.
ம். ம்.
18,000 ஆல்மோஸ்ட் தொட 18,000 பேர் எப்படி வந்தாங்க?
ஓகே. ம்.
அப்போ நான் இப்படி போட்டால் வராங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, இப்படி பண்ணாதான் உங்களை வந்து கூப்பிட்றாங்க அப்படி இல்லை மேம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்போ நான் நேர்லேயே போயிட்டேன், நீங்கள் தான் எனக்கு டேரக்டர், நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க இன்ஸ்டா ஃபாலோஸ் எவ்வளோ?
ம்.
அப்போ நான் சொல்கிறேன் 20M இருக்குது, இல்லை அப்போ 5M இருக்குன்னு சொல்கிறேன், இல்லை 10,000 ஃபாலோஸ் இருக்குன்னு சொன்னோம். ஓ அப்படியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அடுத்தது நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
அப்போ உள்ள நான் என்ன பண்ணியிருக்கேன்னு நீங்கள் பார்க்கல. நான் பேடாக போட்டிருக்கேனா, நான் நல்லதாக போட்டிருக்கேனா, நான் நல்லதாக நடித்து ஃபாலோஸ் ஏற்றிருக்கேனா, இல்லை நான் கருத்து சொல்லி ஏற்றிருக்கேனா, நான் வந்து கிளாமர் பண்ணியிருக்கேனா, இல்லை அங்கே என்ன தான் அவங்க சொல்லியிருக்காங்கிறத கூட அங்கே ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல.
டேலண்ட்கான ஒரு இது உங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க. ம்.
ஃபாலோஸ் எவ்வளோன்னு கேட்ட உடனே சான்ஸுக்கு ஓகே சொல்கிறாங்க. இப்போ 2-3 பக்கம் எனக்கு நடந்திருக்கு.
ஓகே.
ஆடுக்கும் அப்படி தான். நான் மாடலிங் ரேம்ப் வாக் பண்ணியிருக்கேன் மேம்.
ம்.
ரேம்ப் வாக் போட்டு video எனக்கு ஃபாலோஸ் வரல, எதுவும் வரல.
ஓகே.
ஒரு மாடலாக நான் போய் நின்னும் எனக்கு ஃபாலோஸ் தரல.
ம்.
ஆனால் அதுவே இப்போ என்னை தேடி வந்து கேட்குறாங்க, ஃபாலோஸ் இவ்வளோ வச்சுருக்கீங்களா, சூப்பருங்க, அப்போ எங்களுக்கு சாரிக்கு ஆடு தரீங்களா, ப்ளவுஸுக்கு ஆடு தரீங்களா, ரேம்ப் வாக் பண்ண வரீங்க, ஏ இதெல்லாம் நான் அப்போவே போட்டு வச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மைண்டு நம்மளை அவங்க பண்ணுற ஒரு விஷயம், சரி இப்படி பண்ணாதான் இப்படி இது நடக்கும், அப்போ இது பெஸ்ட்டாக வரும் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் போயிடுச்சு. அதனால தான் இப்போ ஓரளவுக்கு கிளாமராக போட்டுட்ருக்கேன்.
ஓகே. ஸோ நீங்க இப்படி போடுறதுல உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்கு. அதை தாண்டி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய இருக்கும். உங்களுக்கு டிஎம் பண்றது எல்லாமே இருக்கட்டும். அதை நீங்க எப்படி மூவ் ஆன் பண்றீங்க?
நீங்கள் சொன்ன கரெக்டு தான், பாசிட்டிவ் நிறைய வருது, பட் நெகட்டிவ் வருது தான்.
ம்.
இப்போ என்னன்னா அது நடிப்புன்னு தெரியும், பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இப்போ மூவியில் மட்டும் பெப்பர் பேன் காட்டினோன்னா அதை ரசிக்க இங்கே கை தட்டதுக்கு ஆள் வருது. இன்ஸ்டாலையும் தெரியும் அது நடிப்பு தான் தெரிஞ்சும் அதை லைக் பண்ணுறவங்க ஓகே, அதை புரிஞ்சுக்கிறாங்க, ஓ இங்கே ஃபன்னாக எடுத்திருக்காங்கிறத புரிஞ்சு அவங்க லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணாங்க. ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை பார்த்துட்டு அதில் கமெண்ட் போடுறாங்க.
ம்.
அப்போ உனக்கு அது புரியலையா, அது நடிப்பு தான் அப்படிங்கிறத ஏன் புரிஞ்சுக்க மாட்டிக்கிறாங்கிறதா இன்னொன்று. இப்போ என்ன நான் பண்ண வீடியோஸ்ல எல்லாமே இதில் இந்த மாடுலேஷனில் எதுவுமே மூவியில் வரல அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒன்று கருத்து சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன் மேம், நான் பண்ணலை, நான் வந்து பண்ண தப்பு அப்படின்னு.
அப்படிலாம் சொல்ல முடியாது. Because மூவிஸ்ல வருது, <clears throat> Even இப்போ சீரியல்ஸ்லேயே கூட நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி பண்றாங்க.
ம்
ஸோ இப்போ என்னன்னா, சில பேருக்கு இது ஆக்டிங் தெரிஞ்ச கூட டி வேர்ட் யூஸ் பண்றது, எம் வேர்ட் யூஸ் பண்றது, டேஷ் சம் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க.
ம் ம் சம்திங்
ஸோ இது உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகுது? இது ஒரு ஆக்டிங், உனக்கு பிடிச்சதால நீ பார்க்குற அப்படின்றத நீங்க சொல்றீங்க, பிடிக்கலன்னா பார்க்காத அப்படின்னு. பட் இதுல இருந்து நீங்க எப்படி, பட் அந்த கமெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல?
கண்டிப்பாக கோவம் வருது.
ஏன்டா நான் என்ன உன் வீட்டுக்கா வந்து ஏதோ பண்ணேன், இல்லை உன்னை ஏதாவது தொட்டேனா, இல்லை உங்கள் அம்மாவை கேட்டேனா, உங்கள் அக்கா கேட்டேனா அப்படிலாம் அவங்க உண்மையில நேரில் வந்து அப்படிதான் கேட்க தோணுது.
ம்.
ஒரு சிலவங்களுக்கு நான் வாய்ஸும் போட்டு விட்டுருக்கேன். இல்லை புரியல சார், எனக்கு இன்னொரு வாய்ஸே ஒரு மெசேஜே வந்துச்சு, இப்படிலாம் பண்ணுறதுக்கு நீ ஏன் சாகக்கூடாது, உயிரோடவே இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ உள்ளதுலேயே அதுதான் இன்னும் பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
ம். <coughs>
என்னன்னா, சாகுற அளவுக்கு நான் இங்கே ஒன்றும் போடல, யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நான் பண்ணியிருந்தேன்னா அது தப்புன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணலாம்.
ம்.
அந்த மூவியில் பண்ணுறோம், சீரியலில் பண்ணுறோம், what ever எதில் ஷார்ட் ஃபிலிமு, இப்போ எதை எடுத்தாலுமே இங்கே ஃபன்னாக இருக்கட்டும் இல்லை கிளாமராக இருக்கட்டும் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ம்.
யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நான் பண்ணியிருந்தா தானே தப்பு.
ம்.
அப்போ நான் சாகணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. உனக்கு தேவைன்னா நீ சாகணும்னா நீங்களே செத்துக்கோங்க.
ம்ஹ்ம்.
சீரியஸாக அப்படி தான் பேசுனுங்க.
ஓகே.
எனக்கு சாக விருப்பம் இல்லை, உங்களை சாக விருப்பம்னா நீங்களே செத்துக்கோங்க. உங்களை யார் கட்டாயப்படுத்தி நான் வந்து அவங்க வீடு தேடியோ இல்லை உங்ககிட்ட வந்து என்னை வந்து நீ ஃபாலோ பண்ணு நான் சொல்லி நான் கட்டாயப்படுத்தியிருந்தாதான் நீங்கள் அந்த கமெண்ட்டை போடல. என்னை கட்டாயப்படுத்தி நீ பார்க்க சொன்ன, நீ என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு என்ன கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு.
ம்.
இல்லாதவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எதுக்கு அவங்க அப்படி கமெண்ட் போடணும், எதுக்கு அப்படி கேட்கணும்?
ஓகே. நீங்க சொன்ன மாரி கமெண்ட்ஸ்ல இப்படியெல்லாம் வருது. ஸோ இத உங்க ஃபேமிலியும் பார்ப்பாங்க. இவங்களாவது யாரும் தெரியாதவங்க ஃபேமிலில என்ன என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறச்ச?
கண்டிப்பாக அது கஷ்டமான ஒரு விஷயம் தான். நான் வீட்டில் யாருக்கும் பிடிக்கல தான். இதை பண்ண வேணாம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து சொன்னது. ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ போட்டதுக்கு எங்கள் அம்மா வந்து என்னை நல்லா பிடிச்சி திட்டிட்டு, உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று ஃபோட்டோ போட்டுட்டு போயிடுற. இதனால வந்து ஃபேமிலியில் அவங்கள வந்து எங்கள் அம்மா, அதாவது என்கிட்ட நேராக திட்டாதவங்க அம்மாவை போய் நேராக திட்டுறாங்க.
ம்.
என்ன உன் பொண்ணு இப்படி இருக்கா, நீ எதுவும் சொல்ல மாட்டியா கொல்ல மாட்டியா அப்படிலாம் எங்கள் அம்மாவை கேட்கும்போது அம்மா என்னை திட்டி என்ன அடிச்சிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை எப்படி சொல்ல, இன்னும் நம்ம பேசிட்டு இருக்கிறது ரொம்ப எமோஷ்னலாக கூட போயிடும். ஏன்னா எனக்கு பையன் இருக்கான், ஸ்பெஷல் சைல்டு.
ம்.
நீங்கள் அந்த video வில் கூட பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
<coughs> ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு ஏன் இதெல்லாம் போடுறாங்கிறது எல்லாரும் திங்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் நல்லாவே திங்க் பண்ணியிருக்காரு, அதில் கமெண்ட்டும் போட்டிருக்காங்க, இதுக்கு பின்னாடி அவளுக்கு வலி இருக்கு அப்படின்னு.
ம். ஆமா.
ஸோ இருக்க வேண்டியங்க ஒழுங்கா இருந்தால் சிரைக்கிறவன் ஒழுங்கா சிரைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்ல யார் நம்ம கூட இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணுமோ அவங்க இன்னைக்கு என் கூட இல்லை, ஹஸ்பண்ட் இல்லை. அப்போ என் பையனுக்கு காது கேட்காது, வாய் பேச மாட்டான், கண்ணு பிறக்கும் போதே தெரியாத குழந்தை, இப்போ கண்ணுலேயும் ப்ராப்ளம் இருக்கு, வலது கண்ணு.
ம்.
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை என் ஃபேமிலி, அதாவது எங்கள் அம்மா அப்பா தவிர மற்ற என்னோட சுற்றி இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், அம்மாவோட ஃபேமிலியாக இருக்கட்டும் அப்பாவோட ஃபேமிலியாக இருக்கட்டும், உதவி செய்ய அவங்க கிட்ட இருந்தும் எனக்கு உதவி செய்யலை.
ம்.
நான் ஏன் அதை சொல்ல வரேன், சாரி, உதவி செய்ய இருந்தும் உதவி செய்யாதவங்க. அன்னைக்கு நான் போய் கேட்டிருக்கேன், எனக்கு என் பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தாங்கன்னு கேட்ட நேரம் எனக்கு யாருமே உதவி பண்ணாதவங்க. இன்னைக்கு நான் அவுத்து போட்டு நின்னா இல்லை, நான் மூடிட்டு நின்னா என்ன, அதை கேட்கறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு?
ம்.
ஏன்னா இது மூலம் எனக்கு ஒரு இன்கம் தான். ஏன்னா நான் இப்போ இது எதுக்காக பண்றேன், இந்த ஃபாலோஸ் எதுக்காக ஏத்துறேன், எனக்கு ஒரு மூவி வரணும், மூவி வந்தால் எனக்கு என்ன வரும், இன்கம் வரும். அப்போ என் பையனுக்கோ எனக்கோ ஒரு நான் வந்து லைஃப்ல வந்து செட்டில் ஆகலாம். அப்போ அன்னைக்கு செய்யாதவங்க இன்னைக்கு கமெண்ட் பண்றதுல எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லைம்மா. இது என்னோட லைஃப், இது என்னோட கரியர், நான் இப்படி தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அம்மா ஓரளவுக்கு திட்டிட்டு விட்டுட்டாங்க.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சும் நான் அதை தாண்டி இன்னொரு பக்கம் பண்றேன்னா என் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னையும் நான் கைட் பண்ணி இன்னும் மேலே பெரிய அளவு கொண்டு போகணும்னா இந்த மாதிரி வீடியோஸ் எனக்கு தேவைப்படுது.
ம்.
அதனால தான். ஏங்க இது என்ன நீங்க சொல்றீங்க, இந்த சேனல் மட்டும் என்னங்க வரும்போதே என்கிட்ட சொல்லி விடுறாங்க. நீங்க வேணா பாருங்க இந்த சேனல் அங்க பாருங்க, கேமராமேன் எப்படி என்ன குறு குருன்னு பாக்குறாங்கன்னு பாருங்க.
என்ன பார்க்குறானா இல்லை அழகா பார்க்குறானா தெரியல. அந்த அளவுக்கு இப்படி இருக்காங்கன்னா இந்த சேனல் என்ன தெரியுமா சொல்லிவிட்டாங்க, நீங்கள் வரும்போது மாடலாக கொஞ்சம் கிளாமராக வாங்க அப்படின்னு. அப்போ இவங்களே இப்படி இதை எதிர்பார்க்கும் போது மக்கள் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க?
கரெக்டு தான்.
எதிர்பார்க்கும். <laughs> இப்போ உங்களுக்கே தோணுதா?
இதை நான் சொன்னேன்.
அப்போ பார்த்தீங்களா? சரி, என்னன்னா கருத்து போடுறவங்கள இதுல இன்னும் ஒன்று சொல்லலாம் சார் மேம், எனக்கும் அது கஷ்டமாக தான் இருக்கு. ஏன் ஏற்றி விட்றீங்கிற ஒரு ஃபீலும் எனக்கு இருக்கு.
ம்.
இப்போ நான் நல்லதா போட்ட வீடியோக்கு நான் வந்து அம்மன் வேஷம் போட்டிருக்கேன்.
ம்.
அந்த வீடியோவுக்கு எனக்கு வியூஸ் போகல, கமெண்ட்ஸ் வரல. Modelling photo, modelling ramp walk பண்ணியிருக்கேன், அந்த இதுக்கு போகலை. வடிவேல் ஏங்க ஒரு பொண்ணு அரை நிக்கர் போட்டு கூடையெல்லாம் கட்டி வடிவேல் காமெடியே போட்டாச்சு, அதுக்காக அப்போ ஏற்றிருக்கல சாரோட மரியாதைக்காக.
ம். ஆமா.
சரி நல்லா இருக்கோ இல்லையோ, இன்னைக்கு சும்மா இப்படி சேலையை அவுத்து காட்டின அவுத்ததுக்கே வந்து இவ்வளோ ஃபாலோஸ் இவ்வளோ வியூஸ் வருதே.
ம்.
அப்போ நான் வடிவேல் காமெடி பண்ணியிருக்கேன், அந்த காமெடி வேணா நீங்கள் பாருங்க, நல்லா தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த காமெடிக்கும் இதுக்கும் வராதது இதுக்கு வருதுன்னா அப்போ என்னோட மைண்ட் செட்டப் அப்படி தான் போகுது. ஓகேவா?
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா அப்படி ஏத்தாதீங்கன்றேன். நானே சொல்லுவேன் ஓப்பனாக்கா, நீ அப்படி பண்ணாதீங்க. ஐ மீன் என்ன மாதிரிப்பட்டவங்க ஆடியன்ஸாக இருக்கவங்க யாருமே அப்படி ஏத்தாதீங்க, யாரையுமே, என்னன்னு இல்லை, யாரையுமே தப்பான ஒரு விஷயம் பண்றாங்களா அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க, அவங்கள வந்து லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க.
ம். லைக் பண்ணிருக்கேன்.
எதுவுமே பண்ணாமல் இருந்தா நான் 10 video போடுவேன், 11வது video எனக்கு என்ன தோணும், நம்ம தான் இவ்வளோ கிளாமரா போட்டுமே எதுவுமே நடக்கலை, அப்போ எதுக்கு நம்ம இந்த இதை போட்டுட்டு இருக்கோம், சார் அதுக்கு பதிலா ஏதாவது ஒன்று போடும்.
ம்.
இதே நான் நல்லது ஒன்று இப்போ வடிவேல் காமெடி ஏற்றிருந்தா நான் என்னோட மைண்ட் தாட்டெல்லாம் எங்கே போயிருக்கும், காமெடி கண்டென்ட் பண்ணால் ஓகே நல்லதாக பண்ணுறாங்க, நமக்கு ஃபாலோஸ் ஏறுது வியூஸ் ஏறுதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே ஜம்ப் பண்ணி போய் நான் இந்நேரம் காமெடி நிறைய பண்ணியிருப்பேன்.
ம். அதே மாதிரி இருக்கும்.
இல்லை நான் வந்து ரேம்பாக் பண்ணேன்னா அதை லைக் பண்ணி வியூஸ் ஏற்றிருந்தாங்கன்னா என்னோட மைண்ட் செட் என்ன ஆயிருக்கும், ஓகே ரேம்போக்கு எல்லாரும் விரும்புறாங்க, அப்போ நம்ம மாடலிங் நிறைய போகணும்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டை வந்து ரேம்பாக்கு கொண்டு போயிருப்பேன்.
ம்.
இல்லைங்க அம்மன் வேஷத்துக்கு எனக்கு ஃபாலோஸ் ஏற்றிருந்தாலும் இங்கே கடவுளுக்கே ஏற்றலையாங்க, இப்படி காட்டினதுக்கு ஏற்றுறாங்க, நாங்கள் என்ன பண்ண, அப்போ கடவுளுக்கு ஏற்றிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், ஓகே அந்த சம்மந்தப்பட்டமா ஏதாவது இப்படி நல்லது பண்ண எதுக்குமே பண்ண மாட்டாங்களாம்.
ஓகே.
இவங்களா போய் ஃபாலோஸையும் ஏற்றி விடுவாங்களா, இவங்களா லைக் போடுவாங்களா, இவங்களா கமெண்ட் பண்ணுவாங்களா, அதுக்கு நான் ஏன் வருத்தப்படணுங்கிறத என்னோட மைண்ட் செட்.
ஓகே.
அப்போ இப்போ இதெல்லாம் போய் இப்போ போட்டாச்சா, இப்போ ஃபாலோஸ் ஏறிச்சு, இப்போ எனக்கு மூவிக்கு சான்ஸ் கிடச்சிது, இப்போ நான் போகிறேன் ஃபாலோஸ் அதிகம் இருக்குன்னு சொன்னால் எனக்கு மூவி சான்ஸ் கிடைக்கும். என் பிக் பாஸ்க்கே அதுதாங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு சிலர் எடுத்தீங்கன்னா அவங்க யூடியூபர் ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுருக்கோங்க, இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுருக்கோங்க, அந்த மாதிரி. அப்போது எல்லாரோட மைண்ட் செட் எங்கே போகுதுன்னா, ஐ மீன் என்னோட மைண்ட் செட் ஃபுல்லாகவே அங்கே தான். மேபி ஒரு சில நான் ஃப்ரெண்ட்ஸு சைடு கேட்டதும் அவங்களும் கான்செப்ட் சொன்னது இதுக்கு முன்னாடி நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்ட கேள்வியை நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டிருக்கேன்.
ம்.
அன்னைக்கு அவங்க என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அது புரியலை, ஏன் எதுக்குடி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாரு அப்படி போட்டால் தாண்டி ஏதாவது ஃபாலோஸ் ஏறுது அப்படின்னா வேறு வேலை இல்லை அப்படின்னு. நான் கேஷுவலாக பண்ண ஒரு விஷயம் எனக்கு ஏற்றுனால தான் எனக்கு அது ஒரு வித போதை மாதிரி ஏறிடுச்சு. ஓகே, நம்ம இப்படி பண்ணால் இந்த விஷயத்துக்கு இதை ஏற்றுறாங்க அப்படிங்கிறதுனால தான் நானே அதில் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சேன்.
ம், ம்.
அப்போ இப்போ ஃபாலோஸ் ஏறிச்சா, இப்போ இன்னும் மூவிக்கு அதை வருவாங்க.
ஓகே.
அப்போ ஆடுக்கு நம்மளா போய் வாலண்டரியா எனக்கு சம்பளமே வேணாங்க, நான் நடிச்சு மட்டும் தரேன் அப்படின்னு. என்னங்க அழகு இல்லை எனக்கு? இல்லை நீங்களே சொல்லுங்க, அழகா இருக்கேன்னா?
அழகா இருக்கீங்க.
<laughs> அப்போ அழகா இருந்தும் ஒரு ஆடுக்கு நம்மளா வாழ்ந்தே சம்பளம் வேணாங்க, நான் நடிச்சு தரேன்னு சொன்னா கூட ஆடு கூப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ எனக்கு எத்தனை ஆடு, நீங்களே என்னோட மெசேஜை படிச்சு பாருங்க தெரியும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு Sorry ஆடுக்கு கூப்பிட்றோம் வரீங்களா அப்படின்னா, அப்போ அந்த ஃபாலோஸ், அப்போ அவனுக்கு நான் அவுத்து போடுறதோ இல்லை நான் அவுக்குறதோ நான் மாட்டுறதோ இதெல்லாம் அங்கே மேட்ரு இல்லை, தேவை ஃபாலோஸ்.
<clears throat> ம்.
அப்போ அதை நான் எப்படி பண்ண என்ன, நான் திருடலை ஏமாத்தலை, என்னை வளர்க்குறீங்க நான் வளர்க்குறேன், அவ்வளோதான்.
ம்.
இப்போ இது எப்படின்னா, இப்போ நான் விதை தான் போட்டிருக்கேன், விதையில நீங்களே தண்ணி ஊத்துறீங்க, நீங்களே வந்து டெய்லியும் உரம் போட்டு விடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது செடி வளருமா வளராதா? அந்த விதைக்கு என்ன தோண ஆரம்பிச்சோன்னா, நமக்கு தண்ணி தராங்க, நமக்கு சாப்பாடு தராங்க, நமக்கு என்ன, நம்ம வளர்ந்துருவோம் அப்படின்னு அது பாட்டுக்கு வளர்ந்து ஒரு பக்கத்துல காய்க்கு தேடிட்டு இருக்கு. நான் அப்படிதான் தேடிட்டு இருக்கேன்.
ஓகே.
கரெக்டு தானே?
கரெக்ட்டு தான்.
<laughs>
<clears throat> இப்போ நீங்க உங்க ஃபேமிலிக்கு இந்த மாதிரி நெறைய விஷயம் உங்களுக்கு பின்னாடியும் பேசுவாங்க. உங்களையும் திட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நெனைக்கிறீங்க?
என் ஃபேமிலிக்குன்னு இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என் ஃபேமிலியாக இருக்கட்டும், என்னை கூட இருக்கவங்க, நமக்கு சூனியக்காரவங்களாம் எங்கேயும் வெளியே இருந்தெல்லாம் யாரும் இல்லைங்க. நம்மளை சுற்றி நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி எல்லாருமே தான். நான் இவங்கள அவங்களன்னு குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. ஒரு பொண்ணாக இருக்கட்டும், ஒரு பையனாக இருக்கட்டும், ஒரு கஷ்டப்பட்டு இப்போ ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்தோன்னே அவ இதை பண்ணுறா அப்படின்னு அதை ரசித்து ஒரு மாதிரி பண்ணாதீங்க.
ம்.
அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் யோசித்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அவங்கள தப்பாக பேச மாட்டீங்க. ஸோ என்னோட கஷ்ட சூழ்நிலை தான் இன்னைக்கு என்னை வந்து இந்த அளவுக்கு கிளாமராக போட வச்சது மைண்ட் செட்.
ம்.
அன்னைக்கு கஷ்டப்பட்ட நேரத்துக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டிய காசு கிடைச்சி பையன் நல்ல நிலைமைக்கு ஒரு வேலை வந்து, இல்லை நான் நல்லா இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வியூஸ் இந்த மாதிரி நான் வீடியோஸ் போட்டிருக்க மாட்டேன். நானும் 2 வருஷமா இன்ஸ்டா யூஸ் பண்ணேங்க.
ம்.
அந்த 2 வருஷமா நான் முக்கி என்ன சொல்ல, கோழி முட்டை போட்டு முக்கி இருந்து அவ்வளோ தூரம் போட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வந்த ஃபாலோஸ் எவ்வளோ, 2388.
ம்.
அதுவே பார்க்காத ஒன்றை பார்த்தேன்னு சொன்னேன். ஏங்க அவன் ஃபேண்ட் போட்டு வந்தா நான் என் வீட்டில இருந்து தான் லுங்கி எடுத்து கொடுக்குறேன், இந்தா கட்டுடா போய் நில்லு நடி அப்படின்னு.
ம்.
ஏண்டா ஜட்டி வாங்கி போட மாட்டேன் அப்படின்னு கேட்ட அந்த ஒத்த வார்த்தைக்கு இன்னைக்கு இத்தனை ஃபாலோவர்ஸ் இத்தனை வியூஸ்னா அப்போ மைண்ட் செட் எங்கே போகுது? அப்போ என் ஃபேமிலிக்கு என்ன சொல்கிறேன்னா, என் ஃபேமிலி இல்லை எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க கஷ்டப்படும் போது. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்காவது அவங்க தருவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வாங்க.
ம்.
இல்லையா அதுக்கு ஏதோ கோயில் உண்டியல்ல போட்ட மாதிரியா நினச்சிட்டு விடுங்க. அப்போ ஒருத்தி கெட்ட வழிக்கு போறானா, ஒரு திருடன் திருடுறான் அப்படின்னா ஒன்று 3 விஷயமா இருக்கணும். ஒன்று அவன் அதிக பணம் ஆசை பிடிச்சவனா இருக்கணும், இல்லை அவன் ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கணும், வேற வழி இல்லாமல் சாப்பிட வழி இல்லாமல் பண்ணுறான். ஓகேவா? இப்போ என்னோட பேக்ரவுண்டை திருப்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும், அது என்னோட சூழ்நிலையின் காரணமாக தான் நான் இப்போ இந்த video போட ஆரம்பித்தேன்.
ஓகே.
அதனால அவங்கள என்ன சொல்கிறேன்னா, யாரையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுத்தாமல் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கூட படித்தவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு உதவி பண்ணிட்டீங்கன்னா, எக்ஸாம்பிளுங்க, இப்போ நான் கஷ்டப்படுறேன், நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு, நீங்கள் எனக்கு உதவி பண்ணிட்டீங்க, அதுவும் மீறி நான் இந்த video போட்டால் உங்களுக்கு கேட்க உரிமை இருக்கா இல்லையா?
ம்.
கேட்பீங்களா? ஏய் உன் கஷ்டத்துக்கு நான் அன்றைக்கி 5000 கேட்டேன், நான் 5000 தந்தேன், அப்புறம் என்னடி இந்த மாதிரி video போட்டு எதுக்கு நீ சம்பாதிக்கிற அப்படின்னு கேட்பீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
இன்னொருத்தவங்க கமெண்ட் கேட்டிருந்தாங்க, பணத்துக்காக இப்படி செய்யறதுக்கு நீ செய்யாமல் இருக்கலாம், பணத்துக்காக இதெல்லாமா செய்வாங்க அப்படின்னா, இதெல்லாம் செய்கிற அளவுக்கு நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, கொலை பண்ணலையே. இன்னைக்கு கொலை பண்ணவங்களே டீசெண்டாக ஜாமீன் வாங்கிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க, உண்மைதானே?
ம்.
அப்போ நான் எதுவும் பண்ணல, ஜஸ்ட்டு video போட்டால் லைக் வருது, அந்த ஃபாலோவர்ஸ் வச்சு நான் ஒரு மூவிக்கு போனால் அதில் ஒரு இன்கம் வருங்கிற ஒரு விதையை தான் நான் போட்டிருக்கேன். அதான் இப்போ ஏதோ செடியாக கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கு.
இப்போ உங்களுக்கு மூவிஸ்லாம் கிடைச்சிருச்சு, நல்ல ஒரு ஃபேம் வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி வீடியோஸோ இல்ல கிளாமர் பண்றது இந்த மாதிரிலாம் ஸ்டாப் பண்ணிடுவீங்களா இல்ல எப்படி?
கிளாமர் பண்ணலாங்க, இந்த மாதிரி ரொம்ப சில்லித்தனமாக ஒரு ஃபன் கண்டென்ட் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இன்கம்க்கு ஸ்டெப்புக்கான ஒரு படிக்கட்டு தானே இது.
ம்.
அதான் அந்த ஃபாலோவர்ஸ் அவங்க கேட்குறனால தான். இதுவே அவங்க கேட்கலன்னா நான் இந்த மாதிரி யோசிச்சிருக்க மாட்டேங்க.
ஓகே.
இப்போ எல்லாருமே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க, யூடியூப் எடுக்க, என்ன இந்த சேனல் சாரே அப்படிதாங்க, அவரே கேட்டது உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க, அவர் கேட்கல இல்லை, நான் அந்த சார்ட்டே கேட்டு பாருங்க, முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக எனக்காக கேட்குறீங்க, உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு கேட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போ யாராக இருந்தாலும் இங்கே நடிக்க கூப்பிடும் முன்னாடி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் என்ன இருக்குது, நீ என்ன, உன் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, நீங்கள் அழகாக இருக்கீங்களா, கலராக இருக்கீங்களா, இல்லை நீங்கள் எதுக்காக இந்த சினி ஃபீல்டு வந்தீங்க, ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு இது சூழ்நிலை, யாருமே இங்கே இங்கே பொறுமைக்கே இல்லைங்க. எடுத்தோன்னா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற இதெல்லாம் முடிச்சிடுறாங்களா, ஃபாலோவர்ஸா, ஓகே ரைட்டு. அங்கே வந்து நின்று கேமரா முன்னே அந்த பொண்ணு வந்து நின்னா தத்தக்கா புத்தக்கா நிற்கும், பேச கூட தெரியாது.
ம்.
கேட்டால் அவள் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் அவ்வளோ வச்சிருக்கா அப்படிம்பாங்க. கேட்டால் இன்னொரு பக்கம் என்னன்னா அவள் காசு கொடுத்து வந்தாங்க, இல்லை மேபி அட்ஜஸ்ட்மெண்ட் சம்திங் ஏதோ ஒன்று. அப்போ அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமையை இப்போ என்கிட்ட திறமை இருக்கு அது பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
இங்கே யாராக இருந்தாலும் திறமைக்கு முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி போடுறத நிறுத்திடுவோம். இப்போ எனக்கு ஒரு நீங்கள் கேட்டிங்களா இன்கம், நான் பெரிய அளவில் போயிட்டேன்னா இதை போடு, ஏன் போட போகிறேன், எனக்கு தான் இப்போ இன்கம் வருமே, மூவியில் இன்கம் வரும்போது நான் ஏன் மேம் இவ்வளோ தூரம் இந்த மாதிரி போட போகிறேன், போட மாட்டேன் கண்டிப்பாக.
இப்போ நீங்க இன்ஸ்டா ரீல் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இதுல இருந்து இன்கம் வரலையா?
இப்போதைக்கு எனக்கு இன்ஸ்டா பற்றி எதுவும் தெரில, இன்ஸ்டா இன்கம் இன்னும் அதை பற்றி யார்கிட்டே பேசல. ஏன்னா நமக்கு இப்போ தானே சடனாக இந்த 1 மந்த்தில் தானே இருந்துச்சு, அதனால் அது யார்கிட்டே கேட்கல. பட் இப்போ அதனால யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ யூடியூப்பில் அப்போ ஏதாவது ஒன்று வரும், சோபிலெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
மேபி அதில் இனிமேல் போடும்போது எங்களுக்கு கொஞ்சமாவது இன்கம் வரும். Thank you.
Thank you.